ஹலோ எவ்ரிபன், அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். இப்போ நம்ம எங்கே இருக்கணும்னா திருச்சி மாவட்டம் புலிவளத்தில் இருக்குங்க. சரிங்களா? புலிவளத்தில் பார்த்தோம்னா ஒரு 9 ஏக்கர். சரிங்களா? ரொம்ப மெயினான ஏரியாவில் இருக்குங்க. இந்த 9 ஏக்கரில் ஃபுல்லுமே வந்து ரோடு பேஸ் தான். சரிங்களா? நான் உங்களுக்கு அப்படியே விடுங்க. சரிங்களா? ஃபுல்லாக வந்து கம்பி வேலி போட்டிருக்குங்க. 9 ஏக்கரில் ஆல்மோஸ்ட் ஒரு 4 ஏக்கர் ஃபுல்லுமே உங்களுக்கு ரோடு பேஸ்லேயே வந்துடும் போல். சரிங்களா? ஃபுல்லாக கம்பி வேலி போட்டிருக்கு. ரொம்ப அருமையான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. சரிங்களா? ஏக்கர் வந்து 21 லட்சம் ஒரே விலை தான் சொல்கிறாங்க. தேவை விருப்பம் இல்லை மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நேரடியாக ஓனர்கிட்டயே பேச்சு வரதுங்க, ஓனர்கிட்டயே பேசிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், அது ஃபுல்லுமே உங்களுக்கு கவர் பண்ணிடுறோம் நம்ம. அப்படியே வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் போயிடலாம். போனேன். தார் ரோட்லேயே சும்மா தங்க மாதிரி இடம், சும்மா ரொம்ப எக்ஸலண்ட்டான இடங்க. சரிங்களா? கேணியும் இருக்குது போலண்ணே.
ஏணி இருக்கு.
கேணி இருக்குங்க, கேணி இருக்குது, சர்வீஸ் இருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா சும்மா இப்படி ஒரு இடம் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
இது ஒரு கேட்டு.
சரிங்களா? இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கேட்டு, அங்கே ஒரு கேட்டு. மொத்தம் எத்தனை கேட்டு வச்சுருக்காங்க எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ் போட்டு விட்றேன். உங்களுக்கு ஃபுல்லுமே கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். சரிங்களா? உள்ளேயுமே பார்த்தோம்னா ஒரு வீடும் இருக்குது. அது இல்லாமல் பாருங்கள், தேக்கு மரமே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 30 மரம் அந்த மாதிரி தேக்கு மரமே வச்சுருப்பாங்க போல். சரிங்களா? இங்கே பாருங்கள், ரோடு பேஸில் இருக்கிறது எல்லாமே தேக்கு மரம் வச்சுருக்குறாங்க. ரொம்ப எக்ஸலண்டான இடங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு ரோடு பேஸ் எவ்வளோ இருக்குங்கிறத ஃபுல்லுமே உங்களுக்கு வண்டியில் போய் ஃபுல்லுமே கவர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஓகேங்க. பாருங்கள், இப்படிப்பட்ட ஒரு இடம்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அது வந்து நம்ம ரியல் எஸ்டேட்டு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப தங்க மாதிரி ஒரு இடங்க இது. சரிங்களா? பாருங்கள், ஃபுல்லாக ரோடு பேஸ்லேயே தான் போயிட்டுருக்கோம். அந்தளவுக்கு உங்களுக்கு ஃபுல்லுமே வேலி போட்டு ரோடு பேஸ்லேயே இப்படிப்பட்ட ஒரு இடம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. சரிங்களா? ஓகேங்க. இதில் போயிட்டு நம்ம அந்த ரோட்டில் போயிடலாமாண்ணே?
ம்.
இதை பாருங்கள், இப்போ தான் நம்ம எட்ஜு முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு திரும்ப பாருங்கள், அடுத்து இன்னொரு ரோடு போகுதுங்க. அந்த ரோட்லேயுமே நம்மளது ஃபுல்லுமே ரோடு பேஸ் வரும் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், அந்த பக்கம் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். இந்த பக்கமும் பாருங்கள் ரோடு பேஸு. சரிங்களா? அது அவ்வளோ தூரம் வந்தது ஃபுல்லுமே அது வேறு ரோடு. இந்த பக்கமே உங்களுக்கு ரோடு பேஸில் தான் வரும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ரோட்டுக்கு அதுக்கு எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். இது இப்போ இடையில இருக்கிறதெல்லாம் காமனாக மற்றவங்களுக்கு தான் என்னென்னு தெரிலண்ணே. இல்லை, அவங்களுக்கு அவ்வளோ தானே இருக்கும்.
அவங்களது உள்ளதாக தான் இருக்கும்.
ஓகே. இதுவுமே பாருங்கள், ஃபுல்லாக ரோடு பேஸ் தாங்க. சரிங்களா? சைடில் ஃபுல்லுமே தேக்கு வச்சுருக்காங்க. ஒரு சின்னதாக வீடுமே இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? அங்கே பாருங்கள், இங்கே ஒரு கேட்டு.
இது மூணாவது கேட்டு. மூணாவது கேட்டு.
இது வந்து ஒரு மூணாவது கேட்டுங்க. இது 3 கேட் போட்டிருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமான இடங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? அது மாதிரி தேவை இருக்கிறவங்க மட்டும்தான் கால் பண்ணணும். வேறு யாருக்காவது ஃப்ரெண்ட்ஸுக்கு, சொந்தக்காரங்களுக்கு அந்த மாதிரிலாம் தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. வாங்கக்கூடிய வாய்ப்புடையவர்கள் மட்டும் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நேரில் ஓனர்கிட்ட சிட்டிங் பேசிக்கலாங்க. ஓகே, ஒரு ஃபுல்லுமே நம்ம கவர் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். 9 ஏக்கர் சொல்கிறாங்க. இதில் ஏதாவது பிழைகள் இருந்தாலும் நான் உங்களுக்கு ரிட்டனாக வந்து எழுதி உங்களுக்கு நான் இதில் போட்டுருவேன். அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப அருமையான இடங்க, சரிங்களா? அதாவது பிரித்து லே அவுட் போட்டு விற்றோம்னா வேறு மாதிரி இது வந்து ஒரு நல்ல ஏர்னிங்ஸ் பண்ணலாம். இல்லை நம்ம ஒரு பெரிய ஃபார்ம் லேண்டுக்கும் வந்து ரொம்ப அற்புதமான இடம் தாங்க, சரிங்களா? எப்படி வேண்டுமானாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ஓகேங்களா? அது பிளாட் போட்டு விற்கிறதா இருந்தாலும் சரி, ஃபார்ம் லேண்டுக்காக இருந்தாலும் சரி, இல்லை நான் அக்ரி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், ஏதாவது பண்ணை அந்த மாதிரி வைக்கணும், பண்ணை வைக்கணும் அப்படின்னாலும் எல்லா விதத்துலையுமே ரெண்டு பக்கமும் ரோடு ஃபுல்லாக உங்களுக்கு பாருங்கள், இது கம்பி வேலி போட்டு உள்ளே ஒரு சின்னதாக வீடுமே இருக்குது. ஸோ அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. 9 ஏக்கர் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் 21 லட்சம் ஒரே விலை தான் சொல்கிறாங்க, சரிங்களா? டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்குது என்பதாக சொல்கிறாங்க. தேவை விருப்பம் உள்ளவங்க உடனே வாங்கிக்கக்கூடிய வாய்ப்புடைய சகோதரருக்கு மட்டும் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, ஓகேங்களா? ஓகே, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Service ரெண்டு இருக்கு.
2 சர்வீஸ் இருக்குங்க, ஓகேங்களா? ஓகேங்க, 2 சர்வீஸ் இருக்குது. உள்ளேயுமே ஒரு வீடுமே இருக்குது. அதனால் எல்லா வகையிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபார்ம் லேண்டாக போடணும், அல்லது ஃப்ளாட் போட்டு விற்கணும், அல்லது நம்ம சொந்தமாக ஓனாக வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருக்குது, கொஞ்சம் மெயினான ஏரியாவில் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க, சரிங்களா? இங்கே பாருங்கள், வண்டிலாம் போயிட்டு தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு குறையும் நம்ம சொல்ல முடியாது. இங்கே பாருங்கள், இங்கேருந்து உங்களுக்கு சிட்டி எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? ஓகேங்க. இது வந்து புலிவலத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது, ஓகேங்களா? தேவை உள்ளவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. Thank you, thank you everyone. உங்களுக்கும் வீடு, வீட்டு மனை, விவசாய நிலம் ஏதேனும் வாங்கணும்னா இதே மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் கிளியர் வீடியோ எடுத்து என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. Thank you, thank you everyone.